ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாசன். Vaduvur வடபாதியில் நடுத்தெருவில் கைலமட்டு வகரை சேர்ந்த காமாட்சி அம்மன் கோயிலில் செங்குளத்து பக்கத்தில் உட்காந்துருக்கோம். தினமும் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போகணும். அப்படி போய் கோயிலுக்கு போய் காலையிலேயே நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஓடுனாலும் ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் உட்காந்து அமைதியாக நம்மளை நம்மளே ரியலைஸ் பண்ணி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன தவறு பண்ணியிருக்கோம், யார் மனசை புண்படுற மாதிரி பேசியிருக்கோம், யாராச்சும் மனவேதனைப்படுற மாதிரி என்ன நடந்துக்கிட்டோம், இதெல்லாம் நாளைக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பெருமாள்கிட்டயே நம்ம கும்பிட்ற இறைவன்கிட்ட வேண்டிக்கணும். பெருமாளே, நாளைக்கு இந்த தவறெல்லாம் நடக்காமல் எனக்கு சுய புத்தியை கொடுத்து என்னை தெளிவுபடுத்து. சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுன்னா எப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் அதிகமாக போகும்போது நம்ம என்ன செய்யணும்னு தெரியாமல் செஞ்சுருவோம். அதிகமாக கோபம் வரும்போது, அதிகமாக கோபம், காமம், இதெல்லாம் லோபம், ஆச்சரியம் இதெல்லாம் வரும்போது தேவையில்லாத விஷயத்தை வெளியிட்டுருவோம். அப்போ அது யாரையாச்சும் போய் பாதிச்சிடும். இதெல்லாம் பாதிக்கும்போது பாவங்கள் நம்மளை வந்து சேர்ந்துக்கும். பாவங்கள் நம்ம அது ஒரு இது தானே, அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ஆற்றல் தானே. அந்த ஆற்றல் நம்மளை பீடிச்சிக்கும். பீடிச்சிக்கிட்டுனா அது நம்மளை மட்டும் இல்லாமல் நமக்கு பின்னாடி வர சந்ததியினர் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். பட் இதெல்லாம் நம்ம தவிர்த்தோம்னா நம்மளோட நிப்பாட்டப்படும். நமக்கு அப்புறம் போகிற சந்ததியினர் பாதிக்கப்பட மாட்டாங்க. இப்போ ஒரு 10 பேர் உதைக்கிறான், ஒவ்வொருத்தன் ஒருத்தனும் உதைச்சிக்கிட்டே வரான், அடுத்து என்னை உதைக்கிறான், நானும் இன்னொருத்தனை உதைக்கணும், அது அப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஆனால் நான் ஒரு சிந்திச்சு இறைவன் கிட்ட வேண்டி, இறைவா இது என்னோட நிற்கட்டும், என்னை யார் உதைச்சாலும் பரவாயில்ல, நான் யாரையும் உதைக்க மாட்டேன் அப்படின்னு நின்றுட்டா இது இதோட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் அது தொடராது. அந்த மாதிரி தான் ராமாயணத்தில் ஒவ்வொரு, நீங்கள் ராமாயணம் இல்லை, அந்தந்த மதத்தில் தெளிவு பெறத்துக்கு அவ்வளோ இதிகாசங்கள் இருக்குது. அது அவங்கவுங்க மதத்தில் உள்ளவங்க அவங்கவுங்க மதத்தில் போய் படிக்கலாம். நம்ம இந்து மதத்தில் ராமாயணம், மகாபாரதம் இந்த இதிகாசங்களை படித்தாலே போதும். ஒவ்வொரு நாளும் ராமாயணம் படிக்க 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 அதில் அவ்வளோ நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும், நம்மளை திருத்திக்கிறதுக்கு. ஆனால் திருந்த மாட்டோம். படிச்சுட்டு திரும்ப அதே வழியாக போவோம். படிக்கிறது ராமாயணம், எடுக்கிற ராமாயணம், அது மாதிரி நம்ம. ஆனால் விடாமல் இப்படி இப்படின்னா, நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலில் பார்த்தா ஒரு இடத்துல மாவடியம்மன் கோயிலில் ஒரு இடத்துல தண்ணி ஊற்றிட்டே இருக்குது. குடிக்காட்ட மாடியம்மன் கோயிலில் ஒரு இடத்துல மேலேருந்து கல்லேருந்து தண்ணி கீழே ஊற்றிருக்கு. கீழே உள்ள கருங்கல் அந்த தண்ணி விழுந்து அந்த கல் ஓட்டையாயிருக்கு. விடாமல் சொட்டு சொட்டாக விழுந்து விழுந்து. ஆக ஒரே விஷயத்தை தொடர்ந்து நம்ம பயிற்சி பண்ணும்போது அந்த பயிற்சியில் நம்ம வெற்றி அடைகிறோம். அது மாதிரி தினைக்கும் உட்காந்து நம்ம பயிற்சியும் முயற்சியும் தான் நம்மளை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். அதுக்கப்புறம் பகவான் மேலே பாரத்தை விட்டு, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்தை நோக்கி போகும்போதே நமக்கு சக்ஸஸ் தான்.
நமக்கு நம்ம இப்படி போய்த்தோமே அப்படின்னு கவலைப்படாதீங்க. பட் நம்ம சுதாரிச்சுக்கிட்டோம்ல, அதுவே போதும் தானே. அது அப்படியே வழி வழியாக போகாமல் அது நம்மளோட முடிஞ்சிருதுனே அப்படிங்கிறது அதுவே பெரிய வெற்றி தான். அந்த மாதிரி தான் ராமர் காலத்தில் தசரதருக்கு தசரதர் தன்னுடைய நடந்ததுனால அந்த ராமருக்கு இப்படி காட்டுக்கு போகிறது. இப்போ தசரதருக்கு 60,000 ஒய்ஃபு, தசரத அம்பு போட்டு ஒருத்தர் தாய் தகப்பனை கொன்னுட்டார் தெரியாமல். அதோடைய பாவனைகள்லாம் வந்து இப்போ அது கடவுளே வந்து மனுஷனாக பிறந்தாலும் அவரும் அந்த தண்டனையெல்லாம் அனுபவிக்கிறார் பாருங்க. கடவுளே மனுஷனாக வந்து பிறந்தாலும் தாய் தகப்பன் செய்த பாவத்துக்கு பிள்ளைங்க தண்டனை அனுபவிக்குதா இல்லையா? தாயை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, தந்தையை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. தந்தைக்கு ஈமச்சடங்கு கூட செய்ய முடியலை. ஒரு ராஜாதி ராஜன் சக்கரவர்த்தி திருமகன் தந்தையாருக்கு ஈமச்சடங்கு கூட செய்ய முடியாமல் காட்டில் போய் மாட்டிக்கிறார். அப்போன்னா அவர் அதெல்லாம் எவ்வளோ மனவேதனைப்பட்டிருக்கணும். பொண்டாட்டி இழந்து தவிக்கிறார். பற்றியெல்லாம் அந்த அம்மா சொல்லுது, பொண்டாட்டி இழந்து தவிக்கிறாரு. ஏ அப்பா, அந்த அம்மா இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழிச்சு பேசியிருக்கு. இந்த அம்மா இது வரைக்கும் என்கிட்ட பேசினது அதிகமாக பேசாது. இங்கே உள்ளவங்க தான் நிறையா பேர் என்ன பேசுவாங்க. இந்த அம்மா இன்றைக்கி தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒய்ஃபை இழந்து, தம்பியை இழந்து, பரதன் மேலே அவ்வளோ உயிர் ராமருக்கு, அவரை இழந்து, அவரை வந்து பிரிஞ்சு, சத்துருக்கனை பிரிஞ்சு, உற்றார் உறவினர்லாம் பிரிஞ்சு தனியாக காட்டுக்குள்ளே போய் சீதா பிராட்டி அழைச்சிட்டு, அது ஒரு பொண்ணை தனியாக காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு, நம்ம சாதாரணமாக உள்ள காட்டுக்குள்ளே எவ்வளோ மிருகம் இருக்குது, எவ்வளோ இருக்கும், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, எதை சாப்பிட்ருப்பாங்க, எங்கே தூங்கியிருப்பாங்க, எப்படியெல்லாம் என்னென்ன வண்டெல்லாம் அவங்கள கடிச்சிருக்கும், காற்று இல்லை, ஒரு இது இல்லை, வேலையாட்கள் இல்லை, குச்சிகளை பொறுக்கி அங்கே சருகு பொறுக்கி இங்கே சருகு பொறுக்கி அந்த கிழங்கு பிடுங்கி இந்த கிழங்கு பிடுங்கி அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு ஜீவனாசி 14 வருஷம் இவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னா நம்மலாம் அதில் ஒரு தூசி கூட நம்ம அந்த கஷ்டத்தையெல்லாம் நான் படலை இன்னும். பெருமாள் அவ்வளோ சொகுசாக என்ன வச்சுருக்கிறாரு, நல்ல சாப்பாட்டை எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நல்ல உறங்கிறதுக்கு இடத்த கொடுத்துருக்கிறாரு. முத முதல்ல எங்கள் அப்பா அம்மா வந்து கிடந்தப்போ பெருமாள் vaduvur பெருமாள் வாசலில் தான் படுத்து கிடந்தாங்களாம். அதனால தான் இன்றைக்கி ராமனை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நமக்கு இவ்வளோ சுகங்களை கொடுத்து இவ்வளோ சுகங்களை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நம்மளால் ஒன்றும் அதுலேருந்து மீறி செயல்பட முடியலை. இன்றைக்கி ராமாயணத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோவுக்கு எவ்வளோ நம்ம தூய்மையாக ஒழுக்கமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சந்ததியினர் வந்து சிறப்பாக இருப்பாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்மளுடைய ஒழுக்கத்தை இழந்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். என்னுடைய ஒழுக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல கெட்டு போச்சு அப்படின்னா அது என்னுடைய சந்ததியினர் போய் எங்கேயோ பாதிக்கும்.
யாராக இருந்தாலும் சரி, இருக்கிற வரைக்கும் தான் அந்த தூய்மையான எண்ணங்கள், உடல் தூய்மை, உள்ள தூய்மை, அகத்தூய்மை, புற தூய்மை, இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் சந்ததியினருக்கு எந்த துன்பமும் வராமல் சிறப்பாக வாழ முடியும். எந்த இடத்துல அங்கே ஒரு பள்ளம் விழுவுதோ அந்த இடத்துல வண்டி விழுவ தான் செய்யும். பள்ளம் இருக்கிற இடத்துல என்ன வண்டி போய் ஜங்குன்னு போய் உட்காந்து ஒரு நிலை குலையும். அதே மாதிரி தான். ஆக பள்ளமேடு இல்லாமல் சரிசமமாக எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா பயணம் சூப்பராக இருக்கும். அழுங்காமல் குலுங்காமல் போய் சேரலாம் பயணம். கண்ட இடத்தையும் பார்க்காம பராமரிக்காமல் சாலையை விட்டுட்டோம்னா போகிற வரைக்கும் தொந்தரவு தான் பயணம். நமக்கு பின்னாடி வர சந்தேகம்னு இப்போ நம்ம நல்லா ரோடு போட்டு வச்சுருந்தோம்னா அந்த ரோட்டில் அருமையாக போவாங்க பசங்க. அதே போட்டு கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா, ஆனால் முன்னாடி போனவங்க கவனிக்காமல் விட்டுட்டாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் சரி செய்கிறேன், அப்போ கஷ்டம் அதிகமாக தான் இருக்கும். அது மாதிரி சில குடும்பத்தில் சில பிள்ளைகளுக்கு நிறைய நடக்கும். பார்த்தீங்கன்னா அவங்க தாய் தந்தையர் செஞ்ச பாவத்துக்காக அந்த பிள்ளைங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ துன்பப்படுவாங்க. வேலை அதிகமாக செய்வாங்க, சம்பளம் கம்மியாக கிடைக்கும். எல்லா பொல்லாப்புக்கும் அந்த பிள்ளைங்க ஆளாகுவாங்க. நிறைய பிரச்சனைகள் போய் அந்த பிள்ளைங்க மாட்டிக்குவாங்க. தவறே செய்யாமல் கூட அந்த பிள்ளைங்க போய் மாட்டிக்குவாங்க. தவறே செய்யாமல் அந்த பிள்ளைங்க நிறைய பேர் வந்து சாபம் கொடுப்பாங்க. அந்த புள்ள தவறு, அந்த பிள்ளைங்க வந்து தவறு. இப்போ வந்து ஒரு ஆண் மக்களோ பெண் மக்களோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க பணிபுரிகிற இடத்துலையோ இல்லை பள்ளிக்கு போகிற இடத்துலையோ காலேஜ் போகிற இடத்துலையோ எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு இது மாதிரி இன்னல்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் அவங்க நினைப்பாங்க, நம்ம ஒன்றுமே செய்யலை, நமக்கு ஏன்டா இவ்வளோ துன்பம் நடக்குது, நம்மளை ஏன் இப்படி திட்டுறாங்க, நம்மளை ஏன் இப்படி அவமானப்படுத்துகிறாங்க, நம்மளை ஏன் இப்படி மனசை நோவடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் நம்ம வழி வழியாக வந்தது நம்மக்கிட்ட வந்து சுற்றி நின்று அதோட வேலையை காட்டும். இது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் சுதாரிச்சுக்கிட்டு ஓகே ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க, அதனால வந்த விளைவு தான் அது. பட் இந்த விளைவு நம்ம யாருக்கும் பண்ணாமல் இருக்கணும்னு எப்போ நீங்கள் முடிவு எடுக்கிறீங்களோ அப்போ தான் இது தடுக்கப்படும். இந்த மாதிரி நமக்கு ஒரு விஷயங்கள் நடக்குது, நம்மளை யாரோ அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க, இல்லை அடிக்கிறாங்க, ஏதோ ஒன்று செய்கிறாங்க, நம்மளை ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு செயலை நம்ம யாருக்கு செய்யாமல் இருக்கிறோமோ அப்போ தான். வாங்க சாமி.
சிவாய நம.
ஜெய் சீதாராம்.